1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கலாம். சேபாவின் ராஜஸ்திரீ சாலோமோனுடைய சகல ஞானத்தையும் அவன் கட்டின அரண்மனையும் அவன் பந்தியின் போஜன பதார்த்தங்களையும் அவன் ஊழியக்காரரின் வீடுகளையும் அவன் உத்தியோகத்திரிய வரிசைகளையும் அவர் வஸ்திரங்களையும் அவருடைய பானபாத்திரக்காரனையும் அவன் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் நடை மண்டபத்தையும் கண்டபோது அவள் ஆச்சரியத்தில் பிரம்மை கொண்டு ராஜாவை நோக்கி, உம்முடைய வர்த்தமானங்களையும் உம்முடைய ஞானத்தையும் குறித்து நான் என் தேசத்தில் கேட்ட செய்தி மெய்யாயிற்று. நான் வந்து அதை என் கண்களால் காணும் மட்டும் அந்த வார்த்தைகளை நான் நம்பவில்லை. இவைகளின் பாதியாகிலும் எனக்கு அறிவிக்கப்படவில்லை என்று காண்கிறேன். நான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய ஞானமும் செல்வமும் அதிகமாயிருக்கிறது. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஞானம் தேவனிடத்திலிருந்து கடந்து வருகிற ஞானம் இரண்டாவது என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கும் அப்படின்னா, வேதம் சொல்லுது, சாலோமனுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தாரு. இந்த ஞானத்தை பார்க்கிறதற்கு சேபா நாட்டு ராஜஸ்திரீ இவனிடத்துல வந்தாங்களாம். அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, தேவன் மட்டும் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பாரானால் இந்த ஊர், இந்த தேசத்தில் இருக்கிற பெரிய பெரிய ஆட்கள், நபர்கள், மனிதர்கள் உங்களிடத்திலே வந்து சேருவார்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நான் மனிதர்களை பிடிக்கிறத குறித்து பல செய்திகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே ராஜாவுக்கு மேன்மை ஜனத்திரள், ராஜாவுக்கு மேன்மை ஜனத்திரள். உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்திலேயே பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நீங்க 10 பேருக்கு பிரயோஜனம் உள்ள ஆளா மாறுறது, நீங்க 10 பேருக்கு சம்பளம் கொடுக்கிறது, நீங்க 10 பேருக்கு அதிகாரியா இருக்கிறது, நீங்க 10 பேரை ஆண்டவருக்குள்ள வழி நடத்துறது தான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய ஆசீர்வாதம். அப்போ ஞானமாய் ஒரு மனிதன் வாழ்வாரானால், கர்த்தருடைய ஞானம் ஒரு மனுஷனுக்கு கிடைக்குமானால், அந்த மனுஷனுக்கு வருகிற பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நீங்க நினைக்காத இடத்துல இருந்தெல்லாம் ஆட்கள் உங்களிடத்துல வந்து சேருவாங்க. அப்படின்னா உங்களை ஆண்டவர் எப்படி வைப்பார் அப்படின்னா, ஜனங்களுக்கு அதிகாரியாய் கர்த்தர் வைப்பார்.
ஆமென். ஜனங்களுக்கு அதிகாரியா நீங்க மாறணுமா? ஜனங்களை நீங்க ஆளுகை செய்யணுமா? உங்களை நம்பி 10 பேரை கர்த்தர் வைக்கணுமா? நீங்க 10 பேருக்கு முன்பாக தலைவன் என்கிற ஒரு அபிஷேகத்துல கர்த்தர் உங்களை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? என் கையிலேருந்து நான் சம்பளம் கொடுக்கணும் பாஸ்டர், என் கையிலிருந்து நான் நிறைய பேருக்கு உதவி செய்யணும் பாஸ்டர். ஜனங்களுக்கு அதிகாரியாய் ஆண்டவர் உங்களை வைக்கணும் அப்படின்னா நான் சொல்றேன், கர்த்தர் யாராருக்கெல்லாம் ஞானம் கொடுக்கிறார்களோ அவர்கள் ஜனங்களுக்கு அதிபதிகளாய் மாறுவார்கள். ஹல்லேலூயா. நம்ம இந்த உலகத்துல உயிரோடு இருக்கிற சாகிறதுக்குள்ள யாருக்கு அதிகாரியா இருக்கணும் அப்படின்னா, ஜனங்களுக்கு நான் அதிகாரியா இருக்கணும் ஆண்டவரே. 10 பேருக்கு என்ன சாட்சியா வைங்க ஆண்டவரே. நான் சொல்றேன், நம்மை தேடி கர்த்தர் ராஜாக்களை கொண்டு வரணும். வேதம் சொல்கிறது, உதிக்கிற உன்னுடைய வெளிச்சத்தினிடத்திற்கு ராஜாக்கள் ஜனங்கள் நடந்து வருவார்கள். ஒரு சாலோமோனுடைய ஞானத்தை கேட்டு சேபா நாட்டினுடைய ராஜ ஸ்திரீ அவனுடைய ஞானத்தை கேட்க வருவார்களே. ஆனால் நான் நம்புறேன், உங்களும் என்னையும் கர்த்தர் ஞானத்தினால நிரப்பும் போது வெறுத்தவர்கள், பகைத்தவர்கள், ஒதுக்கினவர்கள், நமக்கு விரோதமாக இருந்தவர்கள் நம் பட்சத்திலே கடந்து வருவதற்கு, கர்த்தர் ஆட்களை நம் மத்தியிலே கொண்டு வருவதற்கு தேவன் நமக்கு கொடுக்கிற ஞானம் பயன்படும் என்று நம்புறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஞானம் நமக்கு பக்கத்துல யாரை கொண்டு வரும் அப்படின்னா ஆட்களை கொண்டு வரும். உங்க வீட்டில் இருக்கிறவங்க பிரிஞ்சிருக்கிறாங்களா? உங்க பிள்ளைங்க உங்களை விட்டு தூரத்துல இருக்கிறாங்களா? நான் சொல்றேன், உங்க கூட ஒரே சண்டையா இருக்குதா? எந்த மனுஷனுக்கும் உங்க கூட வந்து ஜாயிண்ட் ஆகவே மாட்டேங்கிறாங்களா? நான் சொல்றேன், ஜனங்களை ஆளுகை செய்கிறது என்கிறது ஒரு ஸ்பெஷல் ஞானம். ஜனங்கள் நம்மிடத்துல வந்து ஒட்டுறது அப்படின்றது ஸ்பெஷல் ஞானம். என் பிள்ளை என்னை விட்டு தூர போச்சு, என் மருமக என்னை விட்டு தூர போனா, என் மாமனார் என்னை விட்டு தூர போனாங்க, என் கணவனார் என்னை விட்டு தூர போனாங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம வந்து ஜெபிக்கிறோம்ல. நான் சொல்றேன், ஞானத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்குரிய ஆட்கள் உங்களை விட்டு எங்கேயும் போக கர்த்தர் விடமாட்டாரு. ஞானமுள்ள ஒரு மனுஷனுக்கு ஜனங்கள் அவனோடு கூட தான் இருப்பார்கள். கர்த்தர் அவன்களை தேடி வர வைப்பார். ஹல்லேலூயா. கையை அப்படியே மேல உயர்த்தி கேளுங்க, இயேசுவே எனக்கு ஞானம் வேண்டும், எனக்கு ஞானம் வேண்டும். அநேகத்தின் மேல உன்னை நான் அதிகாரியா வைப்பேன். இந்த ஜனத்திற்கு முன்பாக நான் உன்னை அதிகாரியாய் வைப்பேன். சகல ஜனங்களுக்கு முன்பாகவும் நான் உன்னை அதிகாரியாய் வைப்பேன். சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜனங்கள் உங்களிடத்தில் வந்து சேருவார்கள். கர்த்தர் இந்த ஜெபத்திலே கலந்து கொள்கிற அநேகம் பேரை தலைவனாய் தலைவியாய் கர்த்தர் அபிஷேகம் பண்ண போறாரு.
ஹalleluya. உங்க பிள்ளைகளை கர்த்தர் தலைவனாய் தலைவியா அபிஷேகம் பண்ண போறாரு. கையை உயர்த்தி எல்லாரும் கேட்கலாம், ஆண்டவரே என்னை ஞானத்தினால நிரப்பும். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஆண்டவரே என்னை ஞானத்தினால, முழு பலத்தோடு சொல்லுங்க, தேவனே என்னை ஞானத்தினால நிரப்பும். ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். சாலோமன் என்கிற ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தாரு. இந்த ஞானம் முதல்ல என்னத்தை கொண்டு வந்து சேர்த்துருச்சு? ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்த்துருச்சு. நம்பர் 2, இந்த ஞானம் என்ன கொண்டு வந்து சேர்த்துருச்சு? ஆட்களை, ஜனங்களை அவனிடத்துல கொண்டு வந்து சேர்த்துருச்சு.